பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். இன்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் பேசும் பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் 15 நிமிஷம், 10, 12 நிமிஷம், 13 நிமிஷம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான்காவது முறையாக நான்காவதாக நான் பேச அழைத்தார்கள். சட்டமன்றத்தில் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளையும் மக்கள் கோரிக்கைகளையும் தொகுதி பிரச்சனை பேசிக்கொண்டே வந்தேன். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நேற்று மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர் துறை மானியத்தில் பேசும் பொழுது துறையை பேசிவிட்டு சம்பந்தமில்லாமல் ஒரு பேசினார். எங்களுடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி தேர்தலுக்கு தேர்தல் இந்த இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறார் என்று சட்டமன்றத்தில் கூறினார். நேற்று பேச அனுமதி அளிக்கவில்லை. இன்று நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சபாநாயகர் நான் மாண்புமிகு நேற்று பேசிய போக்குவரத்து அமைச்சருக்கு பதில் என்று சொல்லும் பொழுதே மைக்கை கட் பண்ணி விட்டார்கள். தொடர்ந்து நாங்களும் எவ்வளவோ முறை அது பேசுவதற்கு முயற்சித்தோம். சபாநாயகர் அனுமதிக்கு எங்களுக்கு அளிக்கவில்லை. தொடர்ந்து 5 நிமிடம் வலியுறுத்தியும் அளிக்காத காரணத்தால் நாங்கள் சட்டமன்றத்தை வெளிநடப்பு செய்கிறோம். என்னவென்றால் நேற்று அந்த போக்குவரத்து அமைச்சர் பேசியதற்காக எங்களுடைய சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சதுக்காக நாங்கள் பதில் சொல்வதுதான் அவங்க தெரிஞ்சோ என்னவோ தெரியல. இடஒதுக்கீடு என்றாவே 10.5 என்றாவே அவர்களுக்கு அந்த மைக் ஆஃப் பண்ணப்படுகிறார்கள். பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுமதி அளிப்பதில்லை. மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனுமதி அளிக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய மருத்துவர் ஐயா நேற்று ஏதோ இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு பற்றி பேசுவதாக கூறுகிறார். தவறான செய்தி. ஏனென்றால் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் மாண்புமிகு முதலமைச்சர் என்ன கூறினார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு 15% கொடுப்போம் என்று தேர்தலுக்கு தேர்தல் கூறுவது அவர்கள். ஆனால் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழின போராளி சமூக நீதி காவலர் தொடர்ந்து 40 ஆண்டு காலமாக இந்த இடஒதுக்கீடுக்காக பின்தங்கிய சமுதாய மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் இஸ்லாமிய மக்கள், அருந்ததிய மக்களுக்கு தனி இடஒதுக்கீடாக போராடி வருகிறார்கள். இந்த சட்டமன்றத்தில் கால் படாது என்று சொன்னார். ஆனால் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக முதலமைச்சரை வந்து நேரடியாக சந்தித்து இடஒதுக்கீடு வலியுறுத்தினார். எங்களுடைய பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ramadoss அவர்கள் நேரடியாக முதலமைச்சரை வந்து இந்த 10.5 இடஒதுக்கீடை வலியுறுத்தினார். எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் GK மணி அவர்களும் நாங்களும் பலமுறை வலியுறுத்தி பேசுகிறோம். இந்த சட்டமன்றத்தில் பலமுறை 3 ஆண்டுகளாக தொடர்ந்து பேசி வருகிறோம். இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் கொடுக்கப்படவில்லை. இப்பொழுதுதான் அவர்கள் ஏதேதோ பேசுகிறார்கள். ஏதோ இடைத்தேர்தலில் இப்பொழுது அங்கு திமுகவினர் புறம் நாங்கள் மீண்டும் இந்த இடஒதுக்கீடை கொடுப்போம் என்று அங்குள்ள மந்திரிகள் பேசுகிறார். ஆனால் சட்டமன்றத்தில் வந்தால் வேறு மாதிரி பேசுகிறார்கள். இன்று ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று காலையில் ஒரு தீர்மானம் கொண்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல்ல அனுமதியை கொடுக்கல, அப்புறம் அனுமதியை கொடுக்கல, அப்புறம் நாங்களாக கட்சிக்கு அனுமதி சொல்லி பேசுகிறோம்.
அனுமதியே கொடுக்கல.
ஏனென்றால் எங்களுடைய இது சமூக நீதி காவலர் மருத்துவ கோரிக்கை உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இன்றல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த உடனே முதல் தீர்மானமே அதுதான் போட்டார்கள். அந்த அடிப்படையில் மத்திய அரசு காலம் ஜாதிவாரிய கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தப்பட வேண்டும் என்று காலம் தாழ்த்துவதற்காக இந்த தீர்மானம். தமிழக அரசு ஏன் உள்ளாட்சி மன்றம் கூட இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த என்ற அரசாணை உள்ளது. தமிழக அரசு காலம் தாழ்த்துவதற்காக தான் இந்த தீர்மானம் இதை தெரிவித்துக் கொண்டு பேச மறுத்த எங்களுக்கு பேச வாய்ப்பு அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள் இந்த சபாநாயகர். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
இன்னொன்னு சொல்றேங்க, நம்ம அவையில இதுவரைக்கும் இல்லாத அளவுல எந்த சபாநாயகரும் இவ்வளவு தூரம் பேசுனதில்லை. அவை குறிப்பு நீங்க எடுத்து பாருங்க, வரலாற்று காணாத அளவுக்கு சபாநாயகர் வந்து அவ்வளவு நேரம் பேசியிருக்கிறாரு. அவரு தான் மைக்க பேசுறாரு, மைக்கு யார்கிட்டையும் விடுறதில்ல, சபாநாயகரே பேசிட்டு இருக்காரு.
மறுத்து மறுத்து பேசுறாரு, பதில் சொல்றாரு.
அமைச்சர்கள் பேசும் பொழுது கூட இடைமறித்து நீ உட்கார்ந்து சொல்றாரு, மரபுக்கு எதிர்ப்பா பண்றாரு சபாநாயகர். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மக்களுடைய குறைகளை பேச இங்க அனுமதிக்கிறது இல்லை, சர்வாதிகாரி போல நடந்து கொண்டிருக்கிறார் சபாநாயகர் என்பதை பகிரங்கமாக இங்கே குற்றச்சாட்டுகிறோம்.
நன்றி.
ஆமா,
ஆமாங்க,
ஆமா, அதேதான்.
ஏன் சார், அமைச்சர் பேசும் பொழுது குறுக்கிட்டு பேசக்கூடாது.
நேற்று அதுதான் நேற்று அமைச்சரே நேற்று அமைச்சர் பேசும்போது எங்களை பேச உள்ள குறுக்கீடு பண்ணக்கூடாது. அவர் நேற்று அவருடைய இது போக்குவரத்து துறை மானிய கோரிக்கை, போக்குவரத்து துறையை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம, அதுவும் இந்த சட்டமன்றத்தில் இல்லாம எங்கள் மருத்துவர் ஐயா சொன்னார்னு ஒரு அறிக்கையை வச்சு பேசுறாரு. அது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அதுக்கு நேற்று அனுமதி கொடுக்கல, பேசல அமைச்சர் குறுக்கீடு. இன்னைக்கு என்னுடைய அந்த விவாதத்தில் பேசும்பொழுது பேசுறதுக்கே ஒரு நிமிஷம் கூட விடல, அப்படியே கட் பண்ணிட்டாங்க மைக்கை. நாங்க வலியுறுத்தி எவ்வளவு பண்ணி பேச விடல.
இல்ல சார்,
அதாவது
ரொம்ப வன்மையான கண்டிச்சு.
நேற்று குறுக்கிட்டு நம்ம நேற்று குறுக்கிட்டு பேசும் பொழுதுதான் விடல. இன்னைக்கு இவருக்காக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினருக்காக டிபேட் டைம்
இன்னைக்கு எங்களுக்கு விவாதம் இன்னைக்கு என்னுடைய டைம்
இவர் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் அனுமதிக்க
அனுமதிக்க மாட்டேன்றாங்க.
பாட்டாளி
தொடர்ந்து
மக்கள் கட்சியினுடைய அவப்பெயர் ஏற்படுறது தான் போக்குவரத்து துறை அமைச்சர் தவறான செய்தியை சட்டமன்றத்தில் பதித்திருக்கிறாரு. அதுல இப்ப நாங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை நோக்கம்
அவருடைய வரலாறு, அவர் என்ன சொல்றாரு, இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் பாட்டாளி மக்கள் இடஒதுக்கீடு பத்தி பேசுவாங்கன்னு சொல்ல தவறானது. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, 40 ஆண்டு கால பாட்டாளி மக்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டங்கள் என்ன, ஆர்ப்பாட்டங்கள் பல்வேறு வகையில இந்த சட்டமன்றத்தில் தமிழக முதல்ல பல முறை பார்த்தாங்க. நாங்க சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே
சார், இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சியான தமிழ் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் பேசுறாரு. என்னென்ன போன தடவை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல நம்ம சொன்னோம், நம்ம கொடுக்கல, உள்ள ஓட்டு கேட்க போகும்போது மக்கள் எங்களை மறிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கட்சியுடைய
தனி
கூட்டணி
கூட்டணி கட்சி தலைவர் ஒருத்தர் பேசுறாரு. அப்படின்னா அது யாரு? இடைத்தேர்தலுக்கு இடைத்தேர்தல் பேசுறது யாரு? தேர்தலுக்கு தேர்தல் பேசுறது திமுக. பாட்டாளி மக்கள் எங்க ஐயாவும் தொடர்ந்து இடஒதுக்கீடுக்காக பேசி வருகிறோம்.
தொடர்ந்து பேசுறாங்க, பேசி வருகிறார்.
நன்றி
இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குது, tamilnadu அரசு அதை அறிவிக்கலாம்.
ஒன்றிய அரசு தான் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து எடுத்து, அதற்கு நீ
சார். மாநில, நான் தான் சொன்னேன் தெளிவா, மாநில சுயாட்சி பேசுகிற tamilnadu அரசாங்கம் நம்ம கையில் இருக்கிற அதிகாரம், இந்த அதிகாரத்தை ஏன் விட்டு கொடுக்கணும் அவங்களுக்கு? நம்ம எடுக்கிறாங்க, பீகார்ல எடுத்தாங்க,
கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு ஏன் சிபிசிஐடி சிபிக்கு அனுமதிக்க வேண்டியதானே?
சிபிஐ அனுமதி வேண்டியதானே,
சிபிஐ அனுமதிக்க வேண்டியதானே? அதுக்கு மட்டும் சிபிஐடி சிபிசிஐடி சிபிஐ வேணாம்ன்றாங்க.
அதுல மாநில சிபிஐ.
ஆனா இங்க தமிழக அது உண்டு
சட்டப்பேரவையில அந்த மாண்புகளும் மரபுகளும் இந்த
முழுக்க முழுக்க நொறுக்கப்படுகிறது.
முழுக்க இல்ல. ஏங்க பாட்டாளி மக்கள் உறுப்பினர் பேசுவதற்கு அனுமதி இல்லை, ஒரு செகண்ட் கூட அனுமதி, அப்படியே மைக் கட் பண்ணி திரும்ப விடவே இல்லை.
சார் நான் கேட்கறது அமைச்சர்கள் பேசும் பொழுது சபாநாயகர் நீ உட்கார அமைச்சர்னு சொல்றதெல்லாம் மரபே இல்லை.
ஆமா,
இந்த சட்டமன்றத்தில் மட்டும்தான், 16வது சட்டமன்றத்தில் மட்டும்தான் சபாநாயகர் அவர்களால் புதிதாக ஒரு மரபு புகுத்தப்படுகிறது.
சாதிவாரி கணக்கெடுப்பு காலம் தாழ்த்துறதுக்காக தான் மத்திய அரசு அவங்க நடத்தணும்னு சொல்லி காலம் தாழ்த்துறதுக்காக இந்த செய்தி
அவ்வளவுதான்.
அதுதான்
பண்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்மையா நாங்க எதுக்குறோம், இந்த தீர்மானத்தை நாங்க எதுக்குறோம்.
இதுவரை மாநில அரசு சட்டமன்றம் போட்ட எந்த தீர்மானத்துக்கும் மத்திய அரசு பதில் வந்ததில்லை. இது அதை நினைச்சுதான் பண்றாங்க.
இது அதே.
உண்மையான சமூக நீதி வேண்டும் என்று நினைத்தால் மாநில அரசு அந்த ஜாதி வாரி கணக்கு நடத்தி சமூக நீதி அளிக்க வேண்டும்.
தீர்மானத்துக்கு அப்ப நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்க.
ஆமா ஆமா.
ஆமா,
ஏங்க நாங்க வந்து என்ன சொல்றோம், மத்திய அரசாங்கம் எடுக்கிறது எடுக்கல, மாநில அரசாங்கம் எடுக்கணும்.
எடுக்கணும் எடுக்கணும் வலியுறுத்துறோம்.
மாநில அரசாங்கம் எடுக்கணும் எங்க ஐயாவுடைய கோரிக்கை, பாட்டாளி கட்சி கோரிக்கை.
உங்களுக்கு
அதான் நாங்க சொல்றோம்.
ஏன்னா பீகார்ல எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்க,
அதிகாரம்
பீகார்ல எடுத்தது அது ஒரு தவறான செய்தியாங்க சபாநாயகர் பதிவு பண்றாரு.
பதிவு பண்ணிட்டாங்க.
என்னன்னு அங்க நீதிமன்றம், பீகார்ல நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா சர்வே எடுத்திருக்காங்கன்னு ஒரு பொய் சொல்றாரு.
இல்ல, நீதிமன்றம் தடை பண்ணல,
ஆனா சாதிவாரி கணக்கெடுத்து எடுத்திருக்காங்க, சாதிவாரி கணக்கு எடுத்திருக்காங்க.
எடுத்துட்டாங்க. அது தடை இல்லை, அதுக்கு
அவங்க அதுக்கு தடை செய்யல. அந்த இத அந்த அவருடைய இடஒதுக்கீட்டுடைய அளவு கூட உயர்த்துறதான் அவங்க தடை செய்திருக்காங்க.
உயர்த்தி அதுதான் தடை. ஜாதி வேறிய கணக்கெடுப்பு எடுத்து பீகார்ல எடுத்ததுக்கு தடை இல்லை, அது தவறா பதிவு பண்ணுகிறாங்க.
தடை இல்லை, அது செய்யறது தப்புன்னு சொல்றேன். அதை சபாநாயகரே ஓப்பனா டயஸ்ல சொல்றாரு. ஒரு தவறான கருத்தை இங்க முன்மொழிகிறார்.
நன்றி.
நன்றி.